வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ்.
வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ்.
இன்னைக்கு என்ன வீடியோ பார்க்க போறீங்கன்னா, இன்னைக்கு வந்து நீங்கள் எல்லாம் கேட்ட கேள்வி தான். நாங்கள் சேனல் ஓப்பன் பண்ணதுலேருந்து நீங்கள் கேட்ட கேள்வி இன்னைக்கு வந்து நாங்கள் பதில் சொல்கிறோம்.
நீங்கள் ஃபுல்லாக கேட்ட கேள்விக்கெல்லாம் நாங்கள் இப்போ பதில் சொல்ல போகிறோம்.
அதுக்கு முன்னாடி வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள்.
இப்போ நம்ம ஃபுல்லாக பாருங்கள், அப்போ தான் நீங்கள் கேட்ட கேள்விக்கெல்லாம் பதில் நாங்கள் சொல்லுவோம்ல, தெரிஞ்சுக்கலாம் நீங்கள்.
அப்போ தான் நீங்கள் கேட்டதுக்கு நாங்கள் பதில் சொல்கிறோமா இல்லையான்னு உங்களுக்கே தெரியும். இது வந்து இந்த வருஷத்தோட லாஸ்ட் வீடியோ.
லாஸ்ட் வீடியோ
இது 2025 வந்து நம்ம இது லாஸ்ட் வீடியோ. நம்ம 2025 தான் ஓப்பன் பண்ண சேனலு. நம்மளுக்கு 1 லட்சம் சப்ஸ்கிரைபர் உறவுகள் நம்மளுக்கு கிடச்சிருக்காங்க, எங்களுக்கு கிடச்சிருக்காங்க. அதுவே ரொம்ப சந்தோஷம். 2025 ரொம்ப சந்தோஷமே. 1 லட்சம் சப்ஸ்கிரைபர் நம்மளுக்கு கிடச்சிச்சின்னு ரொம்ப சந்தோஷம்.
சப்ஸ்கிரைபர்
அடுத்து வந்து நம்மளுக்கு 2026 நம்ம 1 மில்லியன் எப்படியும் ரீச் பண்ணணும். நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாமல் வீடியோ பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள்.
மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க.
நம்ம சீக்கிரமாகவே உங்கள் ஆசீர்வாதத்தில் நாங்கள் 1 மில்லியன் வந்து ரீச் பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஓகேவா? இப்போ நம்ம வந்து என்னென்னலாம் வந்து கேட்ட கொஸ்டின்னா எப்படிலாம் என்னென்ன கேட்டிருக்காங்கன்னா, ஃபஸ்ட்டு உங்களுக்கு என்ன ஊர், திருப்பி வந்து அண்ணன் என்ன கடை வச்சுருக்காங்க, அப்புறம் வந்து இது சொந்த வீடா வாடகை வீடா, இப்படின்னு நிறைய நிறைய கொஸ்டின் இருக்குது.
நீங்கள் கேட்ட கொஷினுக்கெல்லாம் நாங்கள் பதில் சொல்லுவோம். அப்படிலாம் கேட்டிருக்காங்க, அப்படிலாம் கேட்டிருக்காங்க அப்படின்னு நிறையா கேட்டிருக்கு. அதில் நாங்கள் 10 சூஸ் பண்ணி எடுத்திருக்கோம்.
10 ஏன்னா திருப்பி திருப்பி நிறைய பேர் அதே கொஸ்டினே கேட்டிருக்கீங்க. அதனால நாங்கள் ஒரு 10 மட்டும் இப்போதைக்கு சூஸ் பண்ணியிருக்கோம்.
இதில் நாங்கள் கேட்குற கொஷின் நீங்கள் கேட்டது இல்லைன்னா இது இந்த வீடியோ கீழேயே கமெண்ட்ல சொல்லுங்கள். அடுத்த வருஷத்தில் நாங்கள் அந்த தனியாக வீடியோ போட்டு அதுக்கு ஒரு வீடியோ போடுறோம் நாங்கள்.
ஆமாம், அடுத்த வீடியோ. இப்போ ஃபஸ்ட்டு வந்து நீங்கள் எந்த ஊர்?
நீங்கள் எந்த ஊர்?
நாங்கள் இருக்கிறது வந்து காரைக்கால். அப்புறம் வந்து சொந்த ஊர்னால் நம்மளுக்கு பட்டுக்கோட்டை பக்கம் பழவேரிக்காடு, அவ்வளோதான்.
அதுக்கப்புறம் உங்களுக்கு எத்தனை குழந்தைங்க அப்படிங்கிறது.
எனக்கு வந்து 2 குழந்த, ஒரு பொண்ணு ஒரு பையன். பொண்ணு வந்து பெரிய பொண்ணு, பையன் வந்து சின்ன பையன் ரெண்டாவது.
அடுத்து அண்ணன் என்ன வேலை பார்க்குறாங்க?
அப்புறம் வந்து இல்லை, அது என்ன படிச்சிருக்காங்கன்னா, மது வந்து 10th படிக்குது, பையன் வந்து 7th படிக்கிறான், அவ்வளோதான்.
7th படிக்கிறான். அப்பா என்ன வேலை?
என்ன அண்ணன் வந்து என்ன வேலை பார்க்குறீங்கன்னு கேட்டுக்கிட்டே இருந்தீங்க. நான் வந்து நிறைய பேருக்கு கமெண்ட்லேயே சொல்லியிருக்கிறேன், கடை என்ன கடை வச்சுருக்காங்கன்னு ரிப்ளை பண்ணியிருக்கேன். இப்போ வந்து வீடியோவிலே சொல்லிடுறேன். ஜூஸ் கடை தான் வச்சுருக்கோம் நாங்கள், சொந்தமாக தான் வச்சுருக்கோம்.
அடுத்தது நீங்கள் என்ன வேலை பார்க்குறீங்க அப்படின்னு.
நான் வந்து எங்கள் அம்மா ஹோட்டல் வச்சுருக்காங்க. எங்கள் அம்மா ஹோட்டல் கடையில் போய் காலையில் போய் ஹெல்ப் பண்ணுவேன். அது சம்பளம் தந்துடுவாங்க. வேலைக்கு தான் போகிறேன், ஒன்றும் சும்மா போல். வேலைக்கு போனால் அங்கே சம்பளம் தருவாங்க. நான் ப்ளவுஸு சுடிதார்லாம் ஏற்கனவே தைச்சேன் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து நம்ம கொரோனா டயத்தில் எங்கள் அம்மா கடைக்கு வேலைக்கு ஆள் இல்லைன்னு கூப்பிட்டனால, இது கடைக்கு போகிறனால என்னால் வந்து இதெல்லாம் ப்ளவுஸு இதில் சுடிதார்லாம் தைக்க முடியல. அதனால் அதை நிப்பாட்டிட்டேன். ஏதாவது ஒன்று தானே பண்ணலாம், அதனால் நம்ம தைக்கிறத நிப்பாட்டிட்டு அம்மாவுக்கு ஹெல்ப் பண்ணுறதுக்கு ஆள் இல்லைன்ட்டு நான் டெய்லி இப்போ வந்து ரெகுலராக கடைக்கு தான் போயிட்டுருக்கேன், ஹோட்டலுக்கு தான் போகிறேன். ஓகேவா?
அடுத்து நீங்கள் முஸ்லீமா? இதுதான் நிறையா பேர் கேட்டிருந்தாங்க. இப்போ ரீசெண்டாக ஒரு வீடியோ போட்டாங்க அம்மா, எங்கள் பாட்டியும் எங்கள் அம்மா இருப்பாங்களா, அதை வச்சு தான் நிறைய பேர் கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. அது சொல்லுங்க.
நீனே சொல்லிடு.
எங்கள் அம்மா வந்து சின்ன வயசுலேருந்து முஸ்லீம் தான்.
இப்போ வந்து எங்க அப்பாவை கல்யாணம் பண்றதுக்கு அப்புறம் தான் இந்துவா மாறி இருக்காங்க. இப்படிதானம்மா?
ஆமாம், நான் வந்து லவ் மேரேஜ் தான். அதுதான் அதனால இன்ஸ்டாகிராமில் உள்ளதை வச்சு இவங்க சொந்த அம்மாவா இல்லை நீங்கள் உங்களை வளர்த்த அம்மாவான்லாம் கேட்டிருந்தாங்க.
அப்பெல்லாம் கேட்டிருந்தாங்க.
என்னை தத்தெடுத்து வளர்த்தவங்களான்னு கூட கேட்டிருந்தாங்க. இல்லவே இல்லை, என்னோட சொந்த அம்மா அவங்க தான். முஸ்லீம் தான் நான் பிறந்தது. இப்போ கல்யாணம் பண்ணது இந்துல, அவ்வளோதான். புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன் உங்களுக்கு.
ஆமாம்,
புரியாதவங்க திருப்பியும் கமெண்ட் பண்ணுங்க.
திருப்பி கமெண்ட் பண்ணுங்க, நாங்கள் சொல்கிறோம். உங்க மாமனார் கூட சண்டையா அப்படின்னு கேட்டிருக்காங்க.
நீனே சொல்லும், அது நான் சொல்லலை.
மாமனார் கூட சண்டைலாம் இல்லை. இப்போ யூடியூப் லைவு போடுறதுனால சத்தம் அதிகமாக இருக்கிறதுக்காக நாங்கள் டிவி சவுண்டு எல்லாரும் அமைதியாக இருப்போம். வீடு வந்து இப்போ சின்னதாக தான் இருக்குது, ரூமில் அவ்வளோ இடம் கிடையாது. அதனால ஹாலில் தான் எங்கள் தாத்தா படுப்பாங்க, சோபாவில் உட்காந்துப்பாங்களா, அதனால சைலண்டாக இருக்காங்க. இப்போ வந்து உடம்பு வேற சரியில்லையா, அதனால சைலண்டாக இருக்கும். நாங்கள் சண்டைலாம் கிடையாது, எல்லாருமே பேசுவோம். வீடியோக்காக தான்.
ஆமாம், புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். நிறைய பேர் வந்து மாமனாரை மதிக்கணும், இது என்னென்னமோ சொன்னாங்களே,
அவங்கள்ட்ட பேசுங்க, வீடியோல ஏன் பேச மாட்டீங்க, ரெஸ்பான்ஸ் பண்ணுங்க.
ரெஸ்பான்ஸ் பண்ணுங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. மதிக்கணும், ரெஸ்பான்ஸ் பண்ணணும், எல்லாமே சொல்லியிருந்தாங்க. எல்லாமே நாங்கள் பண்ண தான் செய்கிறோம். அது எல்லாத்தையும் நாங்கள் வீடியோவாக எடுத்து போட முடியாது. ஏதோ நீங்கள் வந்து லைவில் அப்படி இப்படி பார்க்குறத வச்சுலாம் சொல்லக்கூடாது.
ஆமாம்.
உண்மையாக எல்லாத்தையும் தீர்மானம் பண்ணி தான் சொல்லலாம்.
ம்
நாங்கள் வந்து எல்லோரும் மாமியார் மாமனார் எல்லோரும் சந்தோஷமாக தான் இருக்கோம்.
ம் சண்டைலாம் கிடையாது, எல்லார்ட்டையுமே பேசுவோம் நாங்கள்.
அதனால் உங்களுக்கு ஒன்றும் கவலை இல்லை, சண்டைலாம் கிடையாது. ஓகேவா? புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இது இந்த கொஸ்டின் நிறைய பேர் கேட்டிருந்தீங்க, வீடியோலேயே பார்த்து தெரிஞ்சுக்கோங்க.
ம். அடுத்தது, உங்க வீடு வாடகை வீடா சொந்த வீடா அப்படின்னு.
நாங்கள் அதுதான் ஏற்கனவே சொல்லிட்டோமே.
இல்லை, சொல்லலை. நெவர்.
ஆமாம்,
வாடகை வீடா சொந்த வீடா?
நாங்கள் இருக்கிறது வந்து இங்கே இருக்கிறது வந்து இந்த வீடும் வந்து சொந்த வீடு தான். நாங்கள் ஊரில் இருக்கிற வீடுமே சொந்த வீடு தான், வாடகை கிடையாது.
ஊர்ல இருக்க சொந்த வீடு தான்.
சொந்தமாக வாடகைக்கெல்லாம் இருந்தோம் தான் முன்னாடி, இல்லைன்னு சொல்லலை.
நிறைய வீட்டில் இருந்தோம் வாடகைக்கு.
இப்போது ரீசெண்டாக நாங்கள் இந்த வீட்டுக்கு வந்து 7 வருஷம் ஆகுது. இது சொந்த வீடு, 7 வருஷம் ஆச்சு இந்த வீட்டுக்கு நாங்கள் வந்து.
அதுக்கப்புறம் அதிகமா நீங்க ஏன் அசைவமே செய்றீங்க அப்படின்னு கேட்டிருக்காங்க.
நாங்கள் கடற்கரை பகுதியில் இருக்கனால மீனெல்லாம் கொஞ்சம் விலை கம்மியாக கிடைக்கும். அதை சின்னதுலேருந்து வாங்கி வாங்கி சமைச்சு சாப்பிட்டனால காய்கறிங்கிறது அதிகமாக பிடிக்க மாட்டேங்குது பிள்ளைங்க.
செய்வோம் காய்கறி எப்பயாவது கம்மியா.
ஒரு வெள்ளிக்கிழமை செவ்வாய்க்கிழமை இந்த மாதிரி பொங்கல், இது மாதிரி பொங்கலுக்கெல்லாம் நம்ம சாம்பார் தானே வைப்போம். இது மாதிரி ஏதாவது விசேஷ நாளில் கோயிலுக்கெல்லாம் போகிற மாதிரி இருந்தால் சைவமாக தான் இருப்போம்.
ம்.
அதெல்லாம் அப்போல்லாம் அசைவம்லாம் ஆக்க மாட்டோம். எங்கள் மாமியார் மாலை போட்டாங்கன்னா 15 நாளைக்கெல்லாம் நாங்கள் சைவமாக இருந்திருக்கோம், இருப்போம்.
ஆமா.
இப்போ வந்து நம்மளுக்கு வந்து நம்ம இன்னைக்கு காய்கறி குழம்பு தான் வைக்கணும்னு நம்ம நினப்போம். அந்த டைமில் வீட்டு வாசலுக்கு மீன் வந்துடும். சரி, நம்ம ஒரு 100 ரூபாய்க்கு மீன் வாங்கிடுவோமே, அதோட போயிடும். காய்கறி கடைக்கு போனால் ரேட்டாக 100 ரூவா இல்லை 200 ரூபா ஆகும், 300 ரூபா ஆகும். அதனால அப்படியே பார்த்து பார்த்து அப்படியே பழகிடுச்சு மீன் சாப்பிட்டு சாப்பிட்டு.
இன்னைக்கு கூட மீன் குழம்பு தான் வச்சிருக்காங்க.
ஆமாம்,
மீன் குழம்பு வைக்கல, மீன் வறுத்துருக்காங்க.
இதுதான் வந்து ரீசன். நாங்கள் மீன் ஆக்கிறதுக்கு ரீசன் கேட்டிங்களா, இதுதான் புரிஞ்சிருக்கும்.
அடுத்து வந்து உங்க கூட பிறந்தவங்க யார் அப்படின்னு கேட்டிருக்காங்க. அப்பாவா அம்மாவா தனித்தனியே கேட்கல, அப்படியே ஒரு கொஸ்டினா கேட்டிருக்காங்க.
கொஸ்டின் இவங்க அப்பா கூட பிறந்தது 2 அக்காவும் இவங்க அப்பாவும் 3 பேரும். அவங்க 3 பேருமா. என் கூட பிறந்தவங்க எனக்கு 2 அக்காவும் ஒரு தம்பி, என்னையும் சேர்த்து மொத்தம் 4 பேர்.
4 பேர்.
எங்கள் அம்மாவுக்கு 3 பொண்ணும் ஒரு பையனும். என் தம்பியை வீடியோவில் காமிச்சிருப்பேன், எங்கள் அக்கா வேணா வீடியோவில் காமிக்கல. என் தம்பிக்கு 2 பொண்ணும் எங்கள் அம்மா இருக்காங்க, தம்பி பொண்டாட்டி. அதெல்லாம் உங்களுக்கு தெரியும் வீடியோவிலேயே.
என்னோட ஃபங்க்ஷன் ஆல்பத்தில் இருப்பாங்க எங்கள் பெரியம்மாலாம் காமிச்சிருப்பாங்க.
எல்லாருமே. ஆமாம், எல்லோரும் இருப்பாங்க.
அடுத்தது வந்து யூடியூப் வருமானம் தான் கேட்டிருக்கீங்க. வீடியோ இப்போ அதிகமாக போகுது, லைவ் அதிகமாக போகுது, உங்களை யூடியூப்ல வருமானம் வந்திருக்கும், நீங்கள் சொல்ல மாட்டீங்க அப்படிலாம் கேட்டிருக்கீங்க.
யூடியூப் வருமானம் வந்து நீங்கள் கேட்டிருக்கீங்க. நான் வந்து அதுக்கு தனியாக தான் ஃப்ரெண்ட்ஸ் வீடியோ போடுவேன். இதில் வந்து கமெண்ட்டை மட்டும் நம்ம சொல்லிவிடுவோம். அது வந்து கொஞ்சம் லென்த்தாக போகும். அதை கொஞ்சம் டீட்டெயிலாக உங்களுக்கு நான் சொல்கிறதுக்காண்டி தான் இப்போ வெயிட்டிங்கில் இருக்குது. சம்பளம் ஆனால் வாங்கிட்டோம். எவ்வளவு என்னென்னலாம் பண்ணி அந்த சம்பளம் எங்களுக்கு வந்துச்சு, எப்படிலாம் நாங்கள் கஷ்டப்பட்டு வீடியோ போட்டோம், அதெல்லாம் வந்து உங்களுக்கு தனி வீடியோ போடுறோம். யாரெல்லாம் வந்து நாங்கள் வாங்கின யூடியூப் சம்பளம் எவ்வளோன்னு தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறவங்க கமெண்ட் பண்ணுங்கள்.
பண்ணுங்க.
இந்த வீடியோவில் கமெண்ட் பண்ணுங்கள்.
அதிகம் கமெண்ட் வந்துச்சுன்னா நாங்கள் அடுத்த வருஷம் தான் போடுவோம். இது இந்த வருஷம் எண்டு 31 இந்த வீடியோ நாங்கள் எடுக்கிறோம்.
2002. ஆமாம், நீங்கள் நிறைய பேர் கமெண்ட் வந்துச்சுன்னா கூடிய சீக்கிரத்துலேயே உங்களுக்கு வீடியோ போட்டுருவோம் ஃப்ரெண்ட்ஸ். நாங்கள் எவ்வளோது வந்து யூடியூப்பில் வந்து பணம் எவ்வளோது வாங்கியிருக்கோம் அப்படின்ட்டு கண்டிப்பாக உங்களுக்கு உங்களால் வர சம்பளத்தை வந்து உங்ககிட்ட தெரியப்படுத்தாமல் நாங்கள் இருக்க முடியாது.
கண்டிப்பாக சொல்லுவோம் எவ்வளோ வாங்கியிருக்கோன்னு.
கண்டிப்பாக சொல்லுவோம். ஆனால் வாங்கிட்டோம், வாங்கலைன்னு சொல்லலை, ஒரு சம்பளம் வாங்கிட்டோம். கண்டிப்பாக அடுத்த வீடியோவில் நீங்கள் கமெண்ட் பண்ணுற பொறுத்து இருக்குது. யாரெல்லாம் வந்து தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறீங்களா கமெண்ட் பண்ணுங்கள். அப்புறம் வந்து நெக்ஸ்ட்டு வந்து இப்போ இன்றைக்கி வந்து நம்மளுக்கு வந்து 2025 எண்டு.
அவ்வளோதான். இந்த வருஷத்தோட கடைசி நாள்
இது இந்த வருஷத்தோட யாருக்கெல்லாம் வந்து 2025 நல்லதை எப்படிலாம் போணுச்சு, சந்தோஷமாக இருந்துச்சா துக்கமாக இருந்துச்சா, எல்லாமே லாபம் நஷ்டம் எல்லாமே எல்லாருக்குமே இருக்கும்.
எப்படிலாம் போணுச்சு,
எங்களுக்கும் இருக்குது. சந்தோஷமும் இருக்குது, கஷ்டமாகவும் இருக்குது, மன வருத்தம் எல்லாமே எல்லாருக்குமே இருக்கும்.
கஷ்டமா.
அதே மாதிரி எங்களுக்கும் இருக்குது. இருந்தாலும் நம்ம வருஷம் வருஷம் நம்ம வந்து 2025 நம்ம கேக்கு வெட்டி செலிப்ரேஷன் பண்ணி தான் வரவேற்றோம். அதுவும் அதே மாதிரி நம்ம இப்போ 2026ஐயும் நம்மளுக்கு பிடிச்ச மாதிரி நம்மக்கிட்ட இருக்கிற பட்ஜெட்டுக்கு தகுந்த மாதிரி நம்ம வந்து ஏதாவது பண்ணுவோம்.
அதே மாதிரி 2000 சந்தோஷமா வரவேற்போம்.
பிள்ளைங்க ஆசைக்காண்டி நாங்கள் ஏதாவது பண்ணுவோம் ஃப்ரெண்ட்ஸ். வருஷம் வருஷம் பண்ணுவோம். பார்ப்போம் இந்த வருஷம் எப்படி நடக்குதுன்னு.
ஆமாம், அவ்வளோதான். இதோட முடிச்சிருவோம்.
அப்புறம் எல்லாம் கமெண்டில் சொல்லுங்கள் உங்களுக்கு.
என்னென்ன உங்களுக்கு அடுத்து என்னென்ன கொஸ்டின் கேட்கணும்னு தோணுதோ எல்லாத்தையுமே கமெண்ட்ல போட்டுருங்க. நாங்கள் அதுக்கு தனியாக ஒரு வீடியோ போட்டு சொல்கிறோம் கன்ஃபார்ம்.
ஆமாம் ஆமாம், வேறு என்ன வீடியோ ஐடியா இருக்குன்னு சொல்லுங்கள்.
எல்லாருக்கும் advance happy new year.
New year, happy new year.
சந்தோஷமா கொண்டாடுங்க, அடுத்த வருஷத்தை வரவேற்கணும்.
சந்தோஷம் வரவேற்கணும் அடுத்த வருஷத்தை. ஓகேவா? நெக்ஸ்ட் வீடியோவில் பார்ப்போம்.
பார்ப்போம்.
பாய்.
பாய்.